ஒரு ஊரில் ஒரு சின்ன பூனை இருந்ததாம். அதற்கு பசி. ஆனால் யாரும் அதற்கு சாப்பாடு கொடுக்கவில்லை. மியாவோ மியாவோ என்று அந்த பூனை அழைத்தாலும் எல்லோரும் போடி என்று விரட்டிவிட்டார்கள். ஏன் இப்படியா நடத்துறாங்க? வருத்தப்பட்ட பூனை மெதுவாக நடக்கத் தொடங்கியது. பின்னாடி யாருமே இல்லை. ஒரு பழைய மாளிகை கண்ணில் பட்டது. அந்த மாளிகைக்குள் சென்று பார்த்தது. ஓஹோ, அந்த இடம் தூசியால் மூடப்பட்டிருந்தது. ஆனா அங்கே ஒரே ஒரு பொன்முடி மின்னிக் கொண்டிருந்தது. மியாவோ! பூனை ஆச்சரியப்பட்டு பார்த்தது. அது மெதுவாக அந்த முடியை எடுத்தது. தலையில் சூடிக் கொண்டதும் தானே ஒரு ராஜா மாதிரி தெரியுது பாருங்க. பூனை வெளியே வந்தது. மக்கள் எல்லோரும் அதை பார்த்து வியந்தனர். இது மந்திர பூனையா என்று ஒருவரும், ஐயையோ இதோ பாருங்க பொன்னா தெரிகுது என்று இன்னொருவரும் சொன்னார்கள். உடனே ஒருவர் பால் கொடுத்தார், ஒருவர் பிஸ்கட், ஒருவர் சுடுசுடு மீன். ஆஹா, எவ்வளவு சந்தோஷம் பூனைக்கு! இப்போது பூனை ஓரமா இருக்க மாட்டேங்குது. அது மகிழ்ச்சியோடு விளையாடிக் கொண்டே இருந்தது. மக்கள் அதற்காக ஒரு சிறிய குடில் கட்டி, இது நம்ம பொன்முடி பூனை என்று பெயர் வைத்தார்கள். பாடம்: பூனையின் பொன்முடி போல நம் தனித்துவம் ஒரு நாள் ஒளிரும்.